بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காதிஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். கடந்த சில தினங்களுக்கு முன்பே டெல்லியில ஒரு கார் வெடிப்பு, ஒரு குண்டு வெடிப்பு அப்படியெல்லாம் செய்தி சொல்லப்பட்டுச்சு. இந்த டெல்லி என்பது சாதாரண ஒரு இடம் அல்ல. 3 அடுக்கு பாதுகாப்பு உடைய தான் டெல்லி. இந்த டெல்லி உலகத்தில் இருக்கிற அனைத்து தலைவர்களும் அனைத்து பிரதமர்களும் வந்து போகக்கூடிய இடம் தான் இந்த டெல்லி. இந்த டெல்லியில குண்டு வெடிக்குது. இந்த குண்டு எங்க இருந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா, பாஜக ஆளக்கூடிய ஹரியானாவில இருந்து வருது. எப்படி வந்துச்சு? ஒரு செய்தி 3000 கிலோங்கிறாங்க, ஒரு செய்தி 6000 கிலோங்கிறாங்க. அப்ப இந்த குண்டு எப்படி வந்துச்சு, எதற்காக வந்துச்சு, யாரால் கொண்டு வரப்பட்டதெல்லாம் எந்த செய்தியுமே வெளியே இல்லை. குண்டு வெடிச்ச உடனே ஒரு 3 முஸ்லிம்களை மருத்துவர்கள், டாக்டர்களை கைது செய்தது என்ஐஏ, டெல்லியில் இருக்கிற என்ஐஏ கைது செஞ்சு. ஆனா இப்ப நேத்து அந்த 3 பேரும் ஒரு குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லி விடுதலை செஞ்சிருச்சு. அப்போ ஒரு குண்டு வெடிப்பு இப்ப இல்லை, எப்போது நடந்தாலும் உடனே முஸ்லீம்களை அரெஸ்ட் பண்ணிடுறது, செய்தித்தாள்கள் எல்லாம் பரவ செய்கிறது, முஸ்லீம் செஞ்சா முஸ்லீம் செஞ்சா முஸ்லீம் செஞ்சான்னு சொல்லி இதை பரவ விட்டு அப்புறம் இது முஸ்லீம் இல்லை அப்படிங்கிறதான் தொடர்ந்து வாடிக்கையா இருந்து கொண்டே இருக்கிறது. இதை எதை மையமாக வச்சு பயணிக்கிறதுன்னு பார்த்தோம்னா, காந்தியை கொலை செய்ய போது கோட்சே என்பவன் தலையில தொப்பி வச்சு கைலி உடுத்தி இஸ்மாயில் என்று பச்சை குத்தி சுண்ணத்து செய்யப்பட்டு காந்தியை கொலை செய்யறதுக்கு அனுப்புறாங்க. இப்ப காந்தியை கொலை செய்த கோட்சே அந்த இடத்துல எப்படி அடிச்சு கொண்டுருவாங்க கோட்சேவை, அப்ப இஸ்லாமியர்கள் என்று மக்கள் மத்தியில பரப்பிடலாம் அப்படிங்கிறதா அவங்களுடைய திட்டமா இருந்துச்சு. ஆனா அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, கையும் களவுமாக கோட்சே பிடிக்கப்பட்டான். அதனாலதான் ஒரு சில தினங்கள்ல இது முஸ்லீம் இல்ல, பார்ப்பனர்கள் செய்த சதி அப்படின்னு சொல்லி செய்திகள் வெளியானது. அப்ப RSS உருவான காலத்திலிருந்து ஏறத்தாழ 100 ஆண்டுகளாக முஸ்லிம்கள் மீதும் இஸ்லாத்தின் மீதும் வன்மையை திணிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். தொடர்ந்து எதாவது அவதூறுகளை செஞ்சு கொண்டே இருப்பாங்க. இது வாடிக்கையாவே இருக்குது. இதை எதை வச்சு நம்ம சொல்றோம் அப்படின்னா, கடந்த காலங்கள்ல காங்கிரஸ் ஆட்சி காலத்துல மகாராஷ்டிரா மாநிலம் மாலேகான்ல குண்டு வெடிக்குது, அஜ்மீர் தர்கால குண்டு வெடிக்குது, ஒரு பேக்கரியில குண்டு வெடிக்குது. இந்த குண்டு வெடிச்ச உடனே என்ன செய்யறாங்க, அன்னைக்கு இருக்கக்கூடிய காவல்துறை ஒரு இஸ்லாமிய பகுதிக்கு போய் ஏறத்தாழ ஒரு 10-11 நபர்களை கைது செய்யறாங்க. கைது செஞ்சு காவல் நிலையத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. என்னடா முஸ்லீம்களுக்கு கொண்டு போயிருக்காங்களே, செத்தது பூரா முஸ்லீமே, தர்காவில் குண்டு வெடிச்சிருக்கு, முஸ்லீம் பகுதியில் குண்டு வெடிச்சிருக்கிற முஸ்லீமை ஏன் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி பொதுமக்கள் எல்லாம் ஒன்று கூடி ஆயிரக்கணக்கான மக்கள் காவல் நிலையத்தில் முற்றுகையிடுறாங்க. முற்றுகையிட்ட உடனே அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு என்ன செய்யுது அப்படின்னா, கார்கரே என்று சொல்லக்கூடிய தீவிரவாத தடுப்பு சட்டத்துடைய தலைவர் அவர்கிட்ட வந்து இந்த பொறுப்பை ஒப்படைக்குது. அவர் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்றாரு, புனலால இறங்குறாரு, சம்பவ இடத்துக்கெல்லாம் போறாரு, சம்பவ இடத்துக்குலாம் ஒவ்வொரு இடமா பாக்குறாரு. அந்த மாலேகான்ல விட்டு குண்டு வெடிச்சிச்சே அந்த இடத்துல ஒரு இரு சக்கர வாகனத்துல குண்டு வைக்கப்பட்டிருக்குது, டூ வீலர்ல குண்டு வைக்கப்பட்டிருக்குது. அந்த குண்டு வெடிச்சதுல அந்த இரு சக்கர வாகனம் முழுவதுமாக சேதம் அடைஞ்சிருச்சு, அங்க கிடக்குது, கருகி போயிருச்சு, ஒண்ணும் இல்லாம ஆயிருச்சு. அப்ப அந்த கார்கரே என்ன செய்யறாரு, அந்த வண்டியை எடுத்து ஆய்வு பண்றாரு. பல ரசாயனங்கள் பொருளை வச்சு பாக்குறாரு. அந்த வண்டி என்ன கம்பெனி வண்டி, அந்த வண்டி என்ன கம்பெனி வண்டி பார்த்துட்டாரு. அந்த வண்டியில வந்து நம்பர் இருக்கும், இன்ஜின்ல வந்து நம்பர் இருக்கும், சேஸ் நம்பர் சொல்லுவாங்க. அந்த நம்பர்களை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட ஷோரூமுக்கு போறாரு. வந்து சம்பந்தப்பட்ட ஷோரூம்ல போய் இந்த வண்டி யாரு பேரால வாங்கப்பட்டது அப்படிங்கிறத புலனாய்வு பண்றாரு. இதை புலனாய்வு பண்ண உடனே அங்க இருசக்கர வாகனம் இருக்கக்கூடிய ஷோரூம் இருக்கிறவர்கள் இந்த நபர் வாங்கினார்னு சொல்லி அட்ரஸோட கொடுத்துட்றாங்க. அவரை போய் தூக்குறாரு. அவரை போய் தூக்கி விசாரிக்கையில இந்த வண்டி வந்து சாமியார் மடத்துல பிரேக்கியா சிங் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணிக்கு நாங்க வித்தோம் அப்படின்னு சொன்ன உடனே என்ன செய்யுது காவல்துறை நேரம் என்ன செய்யுது, அங்க போகுது. பிரேக்கியா சிங் இருக்கக்கூடிய ஒரு மடத்துக்கு போனா அங்க பெரிய மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருக்கு. என்னன்னா அங்க வந்து தொப்பி இருக்குது, தஸ்பமணி இருக்குது, குரானுடைய பிரதிநிதிகள்லாம் இருக்குது, ஜெராக்ஸ் எடுக்கப்பட்ட பிரதிநிதிகள்லாம் இருக்கு. அப்ப காவல்துறை பார்க்க புலனாய்வு பண்ணக்கூடிய கார்கரையை பார்க்கிறாரு. என்னடா இது சம்மந்தம் இல்லாம சாமியார் மடத்துல எதுக்கு தொப்பி இருக்குது, எதுக்கு தஸ்மமணி இருக்குது, எதுக்கு குரான பிரதிநிதி இருக்கு அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்றாரு. கடைசியில பார்த்தா அது எதுக்குன்னா குண்டு வைக்கிற இடத்துல தொப்பியையும் தஸ்மமணியையும் குரானுடைய பிரதிநிதி போட்டு போயிரு. அப்ப யாரு செஞ்சா இந்த முஸ்லீம்களை பழிய போடுவதற்கு இது திட்டம் தீட்டிருக்காங்க சதிகாரர்கள். இதை ஆய்வு பண்ண கற்கரை என்ன செய்யறாரு, பிரேக்கியா சிங்க தூக்கி கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அந்தம்மா காட்டு ஆளுக்கு அசீமானந்த சாமியாரை காட்டு. இந்த அசீமானந்த சாமியாரை தூக்கையில கர்னல் புரோஹித் என்று சொல்லக்கூடிய ஒரு முன்னாள் ராணுவ வீரரை காட்டுறாரு. அவன் யாருன்னா ராணுவத்துல பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவன். அவன் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய RSS RTX மருந்தை பயன்படுத்தக்கூடிய அந்த குண்டு வெடிப்புல RTX எங்கேயுமே வெளியே மார்க்கெட்டில் கிடைக்காது.
எங்க கிடைக்கும்? ராணுவத்தில் இருக்கக்கூடிய ஆர்டிஎக்ஸை களவாண்டு வந்து அசிமானந்தாட்ட கொடுத்து, அசிமானந்தா பிரேக்கியா சிங்கிட்ட கொடுத்து இந்த குண்டு வெடிப்பு நடக்கப்பட்டிருக்குது. ஏறத்தாழ பல ஆண்டுகள் சிறையில் இருக்கக்கூடிய அந்த சம்பவம் இது காங்கிரஸ் நடக்குது. இதுக்கு காரணம் காங்கிரஸ். ஒரு வழியில காங்கிரஸ் சொல்லணும், நம்ம காங்கிரஸ் குற்றம் சொல்ல இருக்க முடியாது. முழுக்க முழுக்க இதுக்கு காரணம் இந்த காங்கிரஸ் ஆட்சியில் நடந்த குண்டு வெடிப்பு இருக்குதே, அனைத்து குண்டு வெடிப்புமே இது ஊரா சதிகாரர்கள் RSS பயங்கரவாதிகள் செஞ்ச சதிதான் இந்த சதியெல்லாம். குண்டு வெடிப்புன்னு முஸ்லீம் சொல்லிடுவான். ஏறத்தாழ 100 குண்டு வெடிப்பு நடந்திருக்குது. 100 குண்டு வெடிப்புகள் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத முன்னாள் ஐஜி முஷரப் என்று சொல்லக்கூடிய மகாராஷ்டிராவுடைய ஐஜி காவல்துறை தலைவர் அந்த புத்தகம் எழுதியிருக்காரு. இது நம்ம வாய் வெறுத்த சொல்லல, அவர் எழுதக்கூடிய புஸ்தகம். ஐஜி முஷரப் என்று சொல்லக்கூடியவர் இந்த குண்டு வெடிப்பு எல்லாம் எப்படி நடந்துச்சு, எந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த புஸ்தகத்துல கோடிட்டு காட்டுறார். அப்ப இந்த குண்டு வெடிப்புகள் எல்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத மொத்தத்துக்கு ஆய்வு பண்ணி 100 குண்டு வெடிப்பு நடந்திருக்கு. இந்த 100 குண்டு வெடிப்புல ரெண்டே ரெண்டு முஸ்லீம் செஞ்சது. ஒன்னு கோயம்புத்தூர், ஒன்னு மும்பை. 1996ல கோயம்புத்தூர் கலவரம் நடக்கும்போது குண்டு வெடிப்பு நடக்குது. அதே மாதிரி 1993 மகாராஷ்டிராவில் பம்பாயில கலவரம், அப்ப வைக்கப்பட்ட குண்டு வெடிப்பு. இந்த 2 குண்டு வெடிப்பு தான் முஸ்லீம் செஞ்சது. மற்ற 98 குண்டு வெடிப்புகளும் யாரு செஞ்சாரு பார்த்தா சங் பரிவார கூட்டம் தான். இது உலகத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு. அப்ப இன்னைக்கு இந்த சதிகள் எல்லாம் செஞ்சுட்டு முஸ்லீம்களை போடக்கூடிய பலி போடக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம் நம்ம. அப்ப இந்த சதிகாரர்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கப்படல. இது எலெக்ஷன் வந்தாலே குண்டு வெடிச்சிடும். என்ன காரணம் குண்டு வெடிக்கல காரணம்னா ஓட்டு தான். அந்த ஓட்டுக்களை வாங்குவதற்கு இந்து முஸ்லீம் கலவரத்தை இழுத்து விட்டு அதுல குளிகள் அளிக்கக்கூடிய கூட்டம் தான் இந்த பாஜக கூட்டம், RSS Sangh பரிவார கூட்டம். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரி, இந்த ஒற்றுமையா வாழக்கூடிய இந்த சமூகத்துல கிட்டத்தட்ட நீங்க ஆய்வு பண்ணி பாத்தீங்கன்னா 1992 பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டதுக்கு முன்னாடி நாட்டுல எந்த பிரச்சனையும் நடந்திருக்காது. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அங்கங்க ஒன்னு சலசலம் நடக்கும். 92க்கு பின்னாடி கலவரத்தை முழுக்க முழுக்க கையாண்டு இன்னைக்கு வரைக்கும் ஆட்சி கட்டில உட்கார்ந்திருக்க காரணமே கலவரம் தான். இந்த கலவரத்தினால மக்களுக்கு என்ன செஞ்சீங்க அப்படின்னா ஒரு நாதியும் கிடையாது. மக்களுக்கு எது செய்யல. குறிப்பா இந்து சமுதாய மக்களுக்கு எதுவுமே செய்யாம இந்து முஸ்லீம் கலவரத்தை ஏற்படுத்தி இவர்கள் கலவரக்காரர்களாக ஆகி ஓட்டு பாலிடிக்ஸ் பண்ணி அரசியல் ஆதாயத்திற்காக இந்த கலவரத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறாங்க. இவர்கள் அங்கங்கமாகி கடைசியில தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு கலவரத்தை இழுக்கிறதுக்கு பலவிதமான சதிகள் செஞ்சாங்க. எல்லா சதிகளும் முறியடிக்கப்பட்டுச்சு. ஆக அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒட்டு மொத்தமாக இருந்து இந்த தமிழகத்துல இந்த பாசிசத்தை வரவிடாம நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று என் உரை நிறைவேறுகிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.